என்ன உனக்கு ஆகாரம் வேண்டுமோ அது 6ஆம் வருஷத்துல இருந்து டபுளா விளையும்ன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. வாசித்து பாருங்க வீட்டுல போய். அல்லேலூயா. டபுளா வரணும்ன்றாரு. அப்ப இதுதான் வந்து அப்ப சபைக்கு அடங்கி இருக்குது. அல்லேலூயா. இன்னைக்கு சபையில பாருங்க, சபைக்கு வர முடியாத ஒரு அவல நிலை எல்லாருக்கும். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன வச்சிடுறாங்க, வேலை வச்சிடுறாங்க இல்லையா? வேலைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்? அந்த ஓய்வு நாள்லயும் பாருங்க நம்மள்ட்ட சக்க புளியிறாங்க. 6 நாள் வேலை வாங்குனது இல்லாம 7ஆம் நாள் என்ன பண்றாங்க, சில இடத்துல தான் போய் பாத்தீங்கன்னா அப்படியே மனுஷன் சக்கையா புளிஞ்சு அவனை தூக்கி போட்டுருவாங்க இல்லையா? கொஞ்சம் வயசானவனே ரிட்டைர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? இனிமேல் வேலை செய்ய முடியாது, வேலை வாங்குற வரைக்கும் வாங்கிப்பாங்க. அந்த இப்ப பழம் ஒண்ணு இருக்குதுன்னு நினைச்சுங்க, அந்த பழம் நல்லா புளிஞ்சிட்ட பிறகு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? தூக்கி போட்டுருவீங்க. அந்த மாதிரி நம்மள்ட்ட வேலை நல்லா வாங்கிட்டு ரிட்டைர்மெண்ட் ஒன்று கொடுத்து அதோட முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். நம்ம வாழ்க்கையே என்ன பண்ணிடுவாங்க, ஒன்று இல்லாம ஆகிடும். அப்ப இன்றைக்கு அந்த மாதிரி அளவில் தான் கர்த்தர் ஆராதிக்க முடியல. கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ 6 நாள் வேலை செய்ய, 7ஆம் நாள் வேலை ஓய்வு நாள் உனக்கு. அந்த மாதிரி. அல்லேலூயா. 6 நாள் வேலை செய்றீங்க, 7ஆம் நாள் வேலை செய்து இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு, இன்னைக்கு வேலை செஞ்சாதான் ஒரு வேலையாவது சாப்பிட முடியும். இன்றைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, 6 நாள் வேலை செய்து 7ஆம் நாள் உனக்கு ஓய்வு நாளாக கொடுப்பேன்றாரு. அல்லேலூயா. அப்படி வர்றதுன்னா உங்களுக்கு பாக்கியப்பட்டவர்கள். அல்லேலூயா. அது கர்த்தர் அப்படிதான் விரும்புறாரு, ரெஸ்ட் கொடுக்க விரும்புறாரு. 7ஆம் நாள். அப்ப ஆண்டவர் சொல்ற 6 வருஷம் நீ வேலை செய்யணும், 7ஆம் வருஷத்துல ஓய்வு வருஷம் உனக்கு வந்து என்ன ஆகுது, அது ஓய்வு வருஷமா இருக்கு. இப்படியே 7 7 வாரம் என்ன பண்ணுமா, எத்தனை 7? 7 × 7 49. அப்ப 6 வருஷம் வேலை செய்யணும், 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம், திரும்ப 6 வருஷம் வேலை செய்யணும், 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம் 2. அதே மாதிரி திரும்ப திரும்ப வரும்போது 49 வருஷம் வரும். எத்தனை வருஷம் வரும்? 49 வருஷம் வரும். அடுத்தது 50வது வருஷம் இருக்கு பாருங்க, அதுதான் யூபிலி வருஷம். அல்லேலூயா. அந்த வருஷத்துலதான் என்ன சொல்றாரு, அவனவன் தன் தன் காணியாட்சிக்கு திரும்ப வரக்கடவன், அவனவன் தன் தன் குடும்பத்துக்கு வரக்கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த 49 வருஷத்துல ஆண்டவர் என்ன பண்றாருன்னா எல்லாருக்கும் தேசத்தை என்ன பண்றாங்க, பங்கிட்டு கொடுக்குறாங்க. எங்க போய் கொடுக்குறாங்க? எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல இருந்து வந்து என்ன பண்றாங்க, அந்த பாலும் தேனும் ஓடுகிற நலமு தேசத்துக்கு என்ன பண்றாங்க, போறாங்க. அங்க போன உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, தேசத்தை பங்கிட்டு, அதாவது நிலத்தை பங்கிட்டு கொடுக்கிறார். எத்தனை நல்ல தேவன்றீங்க. ஹல்லேலூயா. அந்த மக்களுக்கு, வனாந்தரத்தில் இருந்தவர்களுக்கு, அகதியா இருந்தவர்களுக்கு, அடிமையா இருந்தவர்களுக்கு கர்த்தர் விடுதலாக்கி கொண்டு வந்து அந்த மக்களுக்கு நிலத்தை கொடுக்கிறார் எல்லாருக்கும். ஹல்லேலூயா. நிலத்தை பங்கிட்டு கொடுக்கிறாரு. கொடுக்கிறது.